கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். நாம் தேவனை துதிக்க வேண்டும். எதற்காக அவரை துதிக்க வேண்டும் என்றால், அவர் செய்த காரியங்கள் அவர் செய்த காரியங்களை நாம் மனதிற்கு முன்பாக கொண்டு வந்து, அவர் இந்த பூமியை உண்டாக்கின தேவன், நம்மை இந்த பூலோகத்திலே வைத்து நம்மளை காக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் செய்த காரியங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் கொண்ட காரியங்களாக இருக்கு. அதனால அவரை நாம் துதிக்க வேண்டியதாக இருக்கு. We have to worship him. துதிக்க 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 வந்து பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு நன்றியுள்ள இருதயத்தை அவர் செய்த காரியத்திற்காக பிரதிபலனாக நாம் செய்யக்கூடிய சில காரியங்கள் இருக்கு. அதற்கு நாம் அவர் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு சில காரியங்களை பார்க்க வேண்டும் என்றால், சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதத்தில் ஒன்று இரண்டு மூன்றாம் வசனத்தை படிக்கிறேன். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தரை துதிப்பதற்கு காரணம் வந்து is good, God is good. அவர் கிருபை என்றும் உள்ளது. அவருடைய கிருபை, அவருடைய கிரேஸ், அவருடைய லவ், லவ்விங் கைண்ட்னஸ் என்றும் நம் மேல் இருக்கக்கூடிய ஒரு காரியம். அதற்காக நாம் அவரை துதிக்க வேண்டும். அவர் அவர் நம்மேல் வைத்திருக்கிற அன்பின் நிமித்தமாக அவர் நமக்காக இயேசுவை சிலுவையில் சிலுவையிலே அறைந்து அவரை பாடுகளுக்கு உட்படுத்தி இரத்தத்தை சிந்தி நமக்காக அவர் மரித்தது வந்து பார்த்திங்கன்னா, அவர் நல்லவர், அவருடைய அன்பின் நிமித்தமாக அவர் செய்த காரியம். அந்த இயேசு மூன்றாம் நாள் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நமக்காக ஜீவனை தந்த தேவனுக்காக நாம் அவரை துதிக்க வேண்டும். உங்களுக்கு நாம் நல்லவர்களாக இருப்பதற்காக அவர் நம்மேல் அன்பு காட்டவில்லை, அவர் கிருபை நம்மேல் அவர் கிருபை நம்மேல் காட்டவில்லை. நாம் அநீதி உள்ளவர்களாக இருக்கும் பொழுதும் பாவிகளாக இருக்கும் பொழுதும் கர்த்தர் நம்மேல் அன்பு செலுத்தி பாவத்திலிருந்து மீட்டு நம்மை சுத்திகரித்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவனை கொடுத்த தேவனாக இருக்கிறார். அதனால தான் அவர் அவர் நல்லவர். Is good, he is good, for us, for his loving kindness, for his grace. அதனால் வந்து அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை வந்து நம்ம மேலே இருக்கிறதுனால அவரை நாம் துதிக்க வேண்டும். அடுத்து ரெண்டாவது வசனம் சொல்லு, தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவன் அவரை துதிக்க வேண்டும், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்ப அவர் கிருபை என்றும் உள்ளது. அது வந்து பார்த்தீங்கன்னா நாம் அவரை நோக்கி பார்க்கிறோம், அவரை பார்க்காமல் இருக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்காமல் இருக்கிறோம். ஆனால் அவர் கிருபை என்றும் உள்ள, எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரு கிருபை நம்ம மேல் கொடுத்திருக்கிறார். எப்பேற்பட்ட ஒரு அன்பு பார். சில நாட்களில் அவரோட கிருபை இருக்கும். நாம் ஒருவேளை நன்றாக இருந்தால் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவருடைய கிருபை இருக்கும். அப்படின்னு கிடையாது உங்களுக்கு. அவருடைய கிருபை என்றும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது உங்களுக்கு. அப்போ அவர் செய்த காரியம், நமக்கு செய்து முடித்த காரியம் காரியத்தை வந்து அவர் already has finished everything. அந்த கிருபை லாங் ஸ்டாண்டிங்காக நமக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. நாம் தான் அதை வந்து பாதி நேரத்தில் அவர் கிருபை அறிந்து கொள்ளாமல், அவரை பற்றி தெரிந்து கொள்ளாமல், சரிதா சரியான தேவனை புரிந்து கொள்ளாமல், அவரை கண்டிக்கிற தேவன், தண்டிக்கிற தேவன் என்று நாம் சில நேரத்தில் யோசித்து யோசிக்கிறது உண்டு. அவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் விடுதலையின் தேவனாக இருக்கிறார். நாம் ஏதாட்டும் ஒரு பிரச்சனையில் சிக்கி கொண்டிருந்தோம் என்றால், ஒருவேளை கடன் பிரச்சனையாக இருக்கலாம், வியாதிகளாக இருக்கலாம், அல்ல வேறு சில பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம். எப்பேர் பிரச்சனை பிரச்சனைகள் மத்தியிலும் நம்மை விடுதலை செய்கிற தேவன். அதனால் வந்து அவரை துதிக்க வேண்டும். நாம் பார்த்தீங்கன்னா அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, we have to magnify him. அவர் பெரிய காரியங்களை நமக்காக செய்திருக்கிறார். நாம் பிறப்பதற்கு முன்பாகவே இந்த பூமியை உண்டாக்கி அதில் வந்து அவர் செய்த அதிசயங்கள், அவர் வந்து உண்டாக்கின அந்த காரியங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய மலைகள், செடிகள், மரங்கள், கடல்கள் எல்லாவற்றையும் அவர் உண்டாக்கி இருக்கிறார் உங்களுக்கு. நாம் வந்து இப்போ தான் பிறந்திருக்கிறோம். நமக்கு முன்பாகவே சில பெரிய பெரிய காரியங்களை அவர் செய்ததுனால தான் நான்காம் வசனம் சொல்லுது, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறதை செய்கிறவரை துதியுங்கள். ஒருவராய், ஹீஸ் அலோன், அவர் ஒருவரா பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள். அப்ப அதிசயத்தின் தேவன், மிராக்குலஸ் காட், அவரை வந்து நாம் வந்து துதிக்க வேண்டும். துதிக்கக்கூடிய ஆட்களாக இருக்கும். அவருக்கு வந்து thank பண்ணிக்கிட்டே இருக்கணும் உங்களுக்கு.
துதிக்கணும். ஒ- நம்ம பார்க்கக்கூடிய அந்த இயற்கையான காட்சிகள், அ- அவர் உருவாக்கின அந்த மரம், செடி, கொடிகள், அது அந்த அதிசயங்கள், அந்த அற்புதங்கள், உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு காரியங்களையும் பார்க்கும் பொழுது அவரை நாம் துதிக்கிறவர்களாக இருக்கணும். பார்த்தீங்கன்னா, ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர் ஒருவர், அவர் ஒருத்தர் போதும் அவருக்கு. அவர் வந்து தனியாக இருந்து இந்த அதிசயங்களை செய்த தேவன். ஒவ்வொரு காரியம் நம்ம நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம், சில காரியங்கள் நம்ம அதிசயத்தை பார்த்ததில்லை, அதிசயமான காரியம் எனக்கு ஒன்று நிகழ்ந்தது கிடையாது, நான் பிறந்த நாள் முதல் இன்று வரை எனக்கு வந்து எந்த விதமான காரியங்களும் தேவன் இடத்தில் கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா, நாம் பிறப்பதற்கு முன்பாகவே நிறைய காரியங்கள் அதிசயமாக செய்யப்பட்டிருக்கு. அதை பார்த்து நாம் துதிக்கும் பொழுது, when we appreciate that God's creation, அதை ஒரு நன்றி உள்ளத்தோட காற்றை பார்த்து நாம் வந்து அதை அதுக்காக அப்ரிஷியேட் பண்ணலாம், அதை உணர்ந்து அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணலாம். அஹ் இருக்கக்கூடிய அந்த இயற்கை சூழலை பார்த்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணலாம். அதற்காக கர்த்தரை துதிக்கிறவர்களாக இருக்கிறது உங்களுக்கு அவர் கிருபை என்றும் உள்ளதுன்னு போட்டிருக்கு உங்களுக்கு. பாருங்க, ஐந்தாம் வசனம் சொல்லுது, வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. வானத்தை வந்து ஞானமாய் உருவாக்கப்பட்டிருக்கு. நம்ம இ- எவ்வளவோ சயின்டிஃபிக் நம்ம வந்து கிரியே கண்டுபிடிச்சிருக்கலாம். அதை எப்படி உருவாக்கப்பட்டது, இதற்கு முன்பாக என்ன இருந்துச்சு, அது எப்படி it functions அப்படின்னு சொல்லி நம்மளால் ஒரு லெவலுக்கு மேலே மனிதனால் அதை வந்து அதை கண்டு கண்டுபிடிக்கவும் முடியல, அதை புரிந்து கொள்ளவும் முடியாமல் தான் இருக்கு உங்களுக்கு. அதை ஞானமாய் உண்டாக்கினவர். இந்த வானத்தை உண்டாக்கணும் அப்படின்னா எவ்வளவு ஞானம் வேணும் உங்களுக்கு நினச்சி பாருங்க. இந்த வானங்கள், அதில் இருக்க நட்சத்திரங்கள், அதை உருவாக்க வேண்டும் என்றால் இந்த அவ்வளோ ஒரு நம்ம நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு ஸ்பேஸ் வந்து உங்களுக்கு வந்து டிஸ்டன்ஸ் இருக்குது. எத்தனையோ ஆயிரங்கள் கோடிக்கணக்கில் கிலோமீட்டர்ஸில் இருக்கக்கூடிய காரியங்கள், அதை அதற்காக நாம் வந்து அவரை துதிக்க வேண்டும் என்று போட்டிருக்கு. அவர் கிருபை ஒன்று என்றும் உள்ளது. உண்டாக்கினவர். இந்த வானங்களை பார்த்தே நம்ம வாழ்நாள் முழுவதும் ஆஹ், அவரை வந்து துதிச்சு துதித்து கொண்டே இருக்கலாம். உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அதை பார்த்தோம் அப்படின்னா புரியாது நம்மளுக்கு. அவருடைய ஞானத்தால் உருவாக்கப்பட்டது. அந்த ஞானம் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். நாம் சந்தேகப்படாமல் அந்த ஞானத்தை எங்களுக்கு அஹ், வேண்டும் என்று கேட்டால் அந்த ஞானத்தை கொடுக்க வல்லவராக தேவன். அதை அவருக்கு மாத்திரமல்ல, அவருடைய ரூபத்திலே உருவாக்கப்பட்ட நமக்கும், அவருடைய சாயலிலே உருவாக்கப்பட்ட நமக்கும் அந்த ஞானத்தை அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நாம் அதை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் தான் போட்டிருக்கு. ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தால் அதை கேட்டு பெற்றுக்கொள்ள கடவன் அப்படின்னு போட்டிருக்கு. அதை நாம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அந்த ஞானம் பாருங்க, வானத்தை படைத்த ஞானம்.
அப்பேற்பட்ட ஞானத்தை வந்து தேவன் நமக்கு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அப்போ நம்ம அவரோட சேர்ந்து செயல்படும் பொழுது, அந்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நமக்கும் எப்பேற்பட்ட ஞானம் இருக்குன்னு பாருங்க. அதான் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் செய்யக்கூடிய தொழிலுக்கு வேண்டிய ஞானத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நாம் செய்யக்கூடிய அந்த வேலைகளுக்கு கொடுக்க வேண்டிய திறமையாக செய்யக்கூடிய வேலைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஞானத்தை அளிக்கிற தேவனாக இருக்கிறார். பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய ஞானத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நாம் போகிற இடத்துல வர இடத்துல எடுக்கக்கூடிய முடிவுகளில் நாம் வந்து ஞானமாய் செயல்பட நாம் வந்து கர்த்தர் வந்து நமக்கு வல்லவராக இருக்கிறார். அந்த ஞானத்தை கொடுக்க எது எந்த காரியத்துக்கு ஞானம் வேண்டுமோ, ஒருவேளை கடனில் இருக்கலாம், அந்த க அந்த கடன்லேருந்து விடுதலை பெறுவதற்கு வேண்டிய ஞானம், அதுலேருந்து எப்படி வெளியில் வரலாம், எப்படி ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை கொடுக்கிற தேவன் அவர் நமக்கு அவர் ஆலோசனை மூலமாக அவர் ஞானத்தின் மூலமாக நம்ம வெளியில் கொண்டு வரப்படுவோம். நோய்களிலிருந்து எப்படி விடுதலை பெறுவது, அதற்கு வேண்டிய ஞானம், நாம் என்ன செய்ய வேண்டும், தேவன் நமக்கு என்ன செய்திருக்கிறார், சிலுவையில் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அதன் மூலமாக அதை நாம் எப்படி பற்றி கொள்வது, அதை எப்படி நாம் சுதந்திரிப்பது, நமக்காக அதை எப்படி மாற்றிக்கொள்வது, இண்டிவிஜுவலுக்காக அதை செய்யப்பட்ட காரியங்களை என்னோட சொந்த காரியங்களுக்காக நான் அதை எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்கான ஞானம். ஒருவேளை கணவன் மனைவி உறவில் சில பிரச்சனைகள் இருக்கலாம், அதை தீர்ப்பதற்கு அதை எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு தெரியலனா அதற்கு ஞானத்தை கொடுக்கிற தேவன். அவருடைய ஞானம் வந்து அவ்வளவு ஒரு அதிசயமானது, அற்புதமான ஒரு ஞானம், அதை உருவாக்குகிற ஞானமாக இருக்கிறது. அது வந்து வானத்தையும் பூமியை உண்டாக்கின ஞானம். அது வந்து வார்த்தையாலே சொல்லப்பட்டு இந்த பூமி நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து காரியங்களும் அவருடைய ஞானத்தின் மூலமாக வந்தது. இப்போ வானத்தை பார்க்கும்போது அவருடைய ஞானத்தின் மூலமாக உண்டாக்கப்பட்டதுக்கு வானங்களை ஞானமாய் உண்டாக்கினவர். பாருங்க, வானத்தை ஞானமாக இப்பேற்பட்ட காரியத்தை சாதாரணமாக உண்டாக்க முடியாது. நம்ம சில சில காரியங்களுக்கே நாம் வந்து ஆச்சரியப்படுகிறோம். சில காரியங்கள் கண்களுக்கு நாம் செய்யும் பொழுது, மனிதர்களாக செய்யும் பொழுது அதுக்கு ரொம்ப ஆச்சரியப்படுறோம். அந்த வானத்தில் மட்டுமே, அந்த வானத்தை மட்டுமே தியானித்து வாழ்க்கையில் நாம் வந்து தேவனை துதித்து கொண்டே இருக்கலாம், துதித்து கொண்டே இருக்கலாம் வாழ்க்கை முழுவதும். அவ்வளவு ஆச்சரியமான காரியங்களை, அதிசயத்தை ஒருவராய் செய்த தேவன் உங்களுக்கு. ஆறாம் வசனம் சொல்லு, தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பூமி இருக்கு, தண்ணி இருக்கு, அதை பிரித்து டூ தேர்ட்ஸ் தண்ணி தான் இருக்குது பூமியில். அதை பிரித்து அதை உண்டாக்கினவரை நாம் துதிக்க வேண்டும். உங்களுக்கு அதை அந்த காரியத்தை செய்தவரை துதிக்க வேண்டும் உங்களுக்கு. அப்போ அந்த தண்ணீரை பார்க்கும் பொழுதும் அந்த தண்ணீர் மாதிரி ஒரு ஒரு அதி அதிசயமான ஒரு காரியம் எதுவுமே இருக்காது. தண்ணீரை பார்க்கும்போதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும் உங்களுக்கு.
கடலை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். சாதாரணமாக கிணத்துல இருக்க தண்ணியை பார்த்தா கூட ஆச்சரியமாக இருக்கும். எப்படி கீழேருந்து தண்ணி ஊறிக்கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லி ஆச்சரியமாக இருக்கும். ஆற்றில் ஓடக்கூடிய தண்ணீரை பார்த்து நாம் ஆச்சரியப்படலாம். மழையை பார்த்து, மழை பெய்கிற மழையை பார்த்து வானத்திலிருந்து எப்படி அழகாக வானம் பொழிகிறதேன்னு சொல்லி அதை பார்த்து அதை பார்த்து நாம் பரவசப்பட்டு தேவனை துதிக்கிறவர்களாக இருக்கணும். உங்களுக்கு அதை மட்டுமே நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தாலே வாழ்நாள் முழுவதும் நாம் துதித்து கொண்டிருக்கலாம். தேவனை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். எப்பேற்பட்ட தேவன் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அப்பேற்பட்ட தேவன் நமக்குள்ளே வாசம் செய்கிறார். அப்போ அவருடைய ஞானத்தின் மூலமாக செய்ய செய்யப்பட்ட காரியம். அடுத்து ஏழாம் வசனம், பெரிய சுடர்களை உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. சுடர்கள், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து காரியங்கள், வானத்திற்கு அனைத்து காரியங்களை உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவருடைய லவ்விங் கைண்ட்னஸ், அவருடைய கிரேஸ் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருங்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத அதிசயமாய் உண்டாக்கின காரியங்கள். அப்போ நம்ம அதை பார்க்கும் பொழுதெல்லாம், சூரியனை பார்க்கும் பொழுது, சந்திரனை பார்க்கும் பொழுது, நட்சத்திரங்களை பார்க்கும் பொழுது, அதை உண்டாக்கின தேவனை நாம் துதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதை நமக்கு ஒவ்வொரு காரியமும் ஒவ்வொரு காரியங்களுக்காக அது அது படைக்கப்பட்டிருக்கவங்களுக்கு, ஒளி கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய சூரியன் படைக்கப்பட்டிருக்கவங்களுக்கு, நட்சத்திரங்கள் படைக்கப்பட்டிருக்கவங்களுக்கு, நினைத்தே பார்க்க முடியாத அளவுக்கு wonder wonders has been created on the universe. அதை வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை பார்த்து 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 வந்து ரசிக்கிறவர்களாக, அதற்காக ரசிக்கிறது மாத்திரமல்ல, அதை உண்டாக்கின அந்த அற்புதத்தின் தேவனை நாம் துதிக்க வேண்டும். துதித்து கொண்டே இருக்கலாம். உங்களுக்கு ஒவ்வொரு காரியத்தை நினைத்து நாம் துதிக்க வேண்டும். ஒருவேளை கண்களுக்கு முன்பாக சில கஷ்டங்களில் நாம் கடந்து சென்று கொண்டிருக்கலாம், சில பிரச்சனைகளை நாம் கடந்து சென்று கொண்டிருக்கலாம். அதற்கு மத்தியில் நாம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கிரியை, அவர் செய்த காரியங்களை நினைத்து நாம் துதிக்கும் பொழுது நாம் நம்முடைய சூழ்நிலைகள் மாறும். உங்களுக்கு அப்பேற்பட்ட காரியத்தை செய்த தேவன், நீங்கள் கடந்து செல்லுகிற அந்த காரியம் கடுகளவு ஒரு சிறியதான ஒரு காரியமாக இருக்கும் அவரை பொறுத்த வரைக்கும். உங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற அந்த நோய் வந்து ஒரு சாதாரண காரியமாக இருக்கும். அவர் வந்து மனிதனை படைத்த தேவன், நமக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு உறுப்புகளையும் படைத்தவர் அவர்தான். அவருக்கு வந்து நாம் நம்ம நம்ம நாம ஜெபித்து கொண்டிருக்கிற காரியம் இலகுவானது.
இலகுவாக, இட்ஸ் ரொம்ப சிம்பிள், அது லேசான காரியம், அவருக்கு லேசான காரியம். அதுக்கு நாம் நம் விசுவாசத்தை அவர் மேல் வைக்கும் பொழுது அவர் இதை எனக்கு சுகத்தை கொடுப்பார். ஏற்கனவே சுகத்தை கொடுத்து விட்டார், நான் சுகத்தை பெற்றுக்கொண்டேன் அப்படின்றத நீங்கள் வந்து விசுவாசிக்கும் பொழுது அந்த காரியம் உங்களுக்கு கண்கள் கண்களுக்கு முன்பாக வரும். உங்களுக்கு கோடிக்கணக்கான அளவுக்கு நீங்கள் கடனில் இருந்தால் கூட அதை கட்டி தீர்ப்பதற்கு தேவையான ஞானத்தை உங்களுக்கு கொடுக்கிறதுக்கு அது அவருக்கு லேசான காரியம். நமக்கு தான் ஒரு பெரிய காரியம் உங்களுக்கு, நமக்கு தான் அது ஒரு பெரிய வியாதி, நமக்கு தான் ஒரு பெரிய ஒரு கடன், நமக்கு தான் ஒரு பெரிய பிரச்சனை. என்ன ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, குடும்ப லெவலில் இருந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, எதிரிகள் மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது அந்த எல்லா காரியங்களும் நமக்கு வந்து ஒரு பெரிய காரியம். அவரோட ஞானத்தின் முன்னால் முன்னால் அவர் செய்த அற்புதங்களின் முன்னால், அவர் படைத்த காரியங்களுக்கு முன்னால் உங்களுக்கு தேவைகளை அவருக்கு சந்திப்பது ஒரு சாதாரண காரியம். மலைகள், குன்றுகள், அதை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அது கல்லுகளிலும் ம மரத்தினால தான் உண்டாக்கப்பட்டிருக்கு உங்களுக்கு. மலைகள் எல்லாம் மண்களினாலும் கற்களினாலும் தான் உண்டாக்கப்பட்டிருக்கு. பெரிய பெரிய மலைகள் இருக்கு உங்களுக்கு. அதன் மூலமாக கட்டக்கூடிய அந்த வீடுகள் அவர் உங்களுக்கு கொடுப்பது ஒரு சாதாரண காரியம், ஒரு லேசான காரியம். அவர் கிருபை என்றும் உள்ளது. அதற்காக நாம் துதிக்க வேண்டும். உங்களுக்கு நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த காரியம், உங்கள் மனசில் உருவாக்கக்கூடிய அந்த காரியம் நிறைவேறுவதற்கு அது அவருக்கு சாதாரண காரியம். அவர் செய்த ஒவ்வொரு காரியம், அவர் ஞானத்தால் இந்த உலகத்தில் செய்து வைத்திருக்கிற காரியத்தை பார்த்து பார்த்து நாம் அவர் மேல் வைத்திருக்கிற அந்த பிரம்மாண்டமான எண்ணங்கள் அது நமக்கு நாம் கண்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய நம்ம கடந்து செல்கிற சில காரியங்களுக்கு அது லேசாக உங்களுக்கு அதை தீர்த்து வைக்க முடியும். அப்போ நாம் நம்மளுடைய எண்ணங்களை ஆத்துமாவில் வார்த்தைகள் மூலியமாக கர்த்தர் செய்த அதிசயமான காரியங்கள், அற்புதமான காரியங்கள், செங்கலில் பிரிக்கப்பட்ட காரியங்கள், நமக்கு முன்பாக ஐந்து அப்பத்தை ஐயாயிரம் பேருக்கு கொடுத்த தேவன், ஒரே ஒரு வலையை போட்டு நூற்றி ஐம்பத்தி மூணு மீனை பிடித்த தேவன், ராமுழுதும் பிரயாசப்பட்டு ஒன்றும் கிடைக்கல, ஆனால் ஒரு ஒரு வலையை போட்டனால் நூற்றி ஐம்பத்தி மூணு பெரிய மீன்கள் கிடைக்குது உங்களுக்கு. அற்புதத்தின் தேவன் அவர்தான் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இரவில் ஆள சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதுக்கு முந்தின வசனம், பகலில் ஆள சூரியனையும் படைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போ சூரியன், சந்திரன், எல்லா நட்சத்திரங்களும் அது அதன் வேலையை செய்வதற்காக அது படைக்கப்பட்டிருக்கு. அதற்காக நாம் துதிக்க வேண்டும். உங்களுக்கு We shall to thank Him, thank Him for the things He has given to us. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்க்கையை நாம் யோசிக்கக்கூடிய காரியத்தை வந்து விரிவாக்கும். நம்முடைய தேவன் எப்பேற்பட்டவர், மீண்டும் மீண்டும் அதை நான் வந்து அறிவுறுத்துறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா, we have to magnify Him. அவருடைய wonders, அவருடைய கையின், அவர் வார்த்தையின் மூலமாக படைத்த காரியங்கள் அவ்வளவு நாம் யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய காரியங்கள் இருக்கிறனால, அப்போ தான் வந்து அவரை சார்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை நாம் வந்து அதை நோக்கி போக முடியும். உங்களுக்கு சுய புத்தியின் மேல் சாயாமல், நம்முடைய சுய புத்தியின் மேல் சாயாமல் அவருடைய ஞானத்தின் மேல் சாய்ந்து அவர் நம்மளுக்கு கொடுக்கிற அறிவுரையின்படி நாம் நடந்து செய்யக்கூடிய காரியங்கள், அந்த அறிவுரைகள் வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கவங்களுக்கு வேதாகமத்தின் வார்த்தையின் மூலமாக தேவன் உங்களோடு பேசுவார், இடைபடுவார். நாம் வந்து அந்நிய பாஷையில் பேசும் பொழுதும் அவருடைய ஆவியில் இடைப்படும் பொழுது பார்த்தீங்கன்னா அதற்கு ஏற்ற சூழ்நிலைகள் நமக்கு முன்பாக வரும். அதை வைத்து நாம் மென்மேலும் உயர கர்த்தர் எல்லாவற்றையும் உங்களை ஆசீர்வதித்தாலும் கர்த்தர் மீண்டும் மீண்டும் உங்களை அதற்கு மேல் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிறோம் ஆயிரம் மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவராகிய தேவனாக இருக்கிறார். இப்போ நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்களோ இது இதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு நினைத்து பார்க்க முடியாத ஒரு காரியமாக இருக்குது. ஆயிரம் மடங்கு அப்படின்னா யோசிக்கவே முடியல. ஆனால் அந்த தேவன் அவருடைய ஞானத்தின் மூலமாக நம்மை ஆயிரம் மடங்கு உயர்த்த வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு நாம் அதை அப்பேற்பட்ட தேவனை தான் நம்ம வணங்கி கொண்டிருக்கிறோம். அப்பேற்பட்ட தேவன் தான் நம்மளை ரட்சித்திருக்கிறார். அப்பேற்பட்ட தேவன் தான் நம்முடன் இருக்கிறார். நம் போகிலும் அவர் நம்மோடு இருக்கிறார், வருகையிலும் நம்மோடு இருக்கிறார். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய தேவன் அவர் நம்மளுக்கு நிழலாக இருக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். அதனால தான் இருபத்தி மூணாம் வசனம் சொல்லுது, நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. நம்மை தாழ்மையான இட இடத்துல இருக்கும்போதும் அவர் நம்மை நினைத்திருக்கிறார். நம்மை நினைத்தவரை துதியுங்கள். ஒருவேளை நம்ம தாழ்மையான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கலாம், ஒருவேளை பண கஷ்டத்தில் மிந்தி வாழ்ந்திருக்கலாம், உங்களுக்கு குடும்ப சூழ்நிலை ஒரு தரித்திரமான சூழ்நிலை இருந்திருக்கலாம், கல்வி அறிவு இல்லாமல் இருந்திருக்கலாம், நம்மளுக்கு ஒரு தாழ்வான ஒரு சூழ்நிலை நாம் வந்து இருந்திருக்கலாம், நம்ம பிறந்த இடம் வந்து ஒரு தாழ்வான ஒரு இடத்துல வந்து இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ கர்த்தர் உங்களை உயர்த்திருக்கிறார் பார்த்தீங்கன்னா, அந்த தாழ்மையில் நம்மை நினைத்தவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உயர்ந்த பிறகு அவர் நினைக்கிறவர் கிடையாது. தாழ்மையாக ஒருவேளை நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, இப்போ ஒருவேளை தாழ்மையை தாழ்மையான ஒரு சூழ்நிலையிலே நாம் இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு ஏழையான ஒரு பண கஷ்டத்தில் இருக்கிறோம், அல்லாட்டி தாழ்மையான இருக்கக்கூடிய சம்திங் நமக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில் ஆகாத ஒரு இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா, அவர் உங்களை நினைக்கிறார். நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அப்போ நாம் துதிகளின் மத்தியிலே செய்ய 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 பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த நன்றி செலுத்துதல், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒரு நாளும் குறையாத ஒரு கிருபை நம்மளுக்கு கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கு. His grace, நமக்கு அதுக்கு தகுதியே கிடையாது. தாழ்மையாக இருக்கும்போது உங்களை நினைத்திருக்கிறார் கர்த்தர். நல்லா யோசிச்சு பாருங்க. சிறு வயது என்பது இன்று வரைக்கும் நீங்கள் படைக்கப்பட்ட வாழ்ந்து பிறந்து வளர்ந்து இத்தனை நாட்கள்லையும் பார்த்தீங்கன்னா உங்களோட அதிகமாக படித்தவர்கள், உங்களோட அதிகமாக சில காரியங்கள் இருக்கிறவர்கள் இன்னும் வந்து ஒரு சாதாரண சூழ்நிலை இருப்பாங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு மேன்மையான ஒரு காரியத்தை கொடுத்திருக்கிறார். You don't deserve it. அவருடைய கிருபையின் மூலமாக உங்களுக்கு கிடைத்த சில காரியங்கள் யோசித்தே பார்க்க முடியாது. நீங்கள் நினச்சி பார்க்கலாம், சிறு வயதில் முள்ள நம்மளோட ஒரு அறிவாளியான நம்ம கூட நல்லா படித்தவராக இருக்கலாம், உங்களோட சேர்ந்து அப்படி உங்களோட சேர்ந்து வேலை ஸ்தலத்தில் வேலை பார்த்தவராக இருக்கலாம், அப்படி உங்களோட நீங்கள் ஒருத்தர் வேலை பார்த்துட்டு நீங்கள் சுயமாக தொழில் ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனால் அப்போ இருந்து அதுலேருந்து உயர்த்தின தேவன், நீங்கள் இப்போ எந்த உயரத்தில் இருந்தாலும் சரி, ஆனால் இந்த உயரத்திற்கு வருவதற்கு முன்பாக அந்த தாழ்மையிலும் நினைத்த கர்த்தர், அதுதான் தேவன். அவருக்கு you have to thank him. அவரை வந்து நீங்கள் அவருக்கு வந்து நீங்கள் நன்றி சொல்கிறதா இருக்க வேண்டும். That is what is expected. அவரை துதியுங்கள் என்று போடப்பட்டிருக்கு. தாவீது சொல்றாரு, அவரை துதிக்கக்கூடிய காரியம். ஏன்னா தாழ்வுல இருந்து உயர்ந்த தாவீது, ஆட்டு மேய்ப்பனாக இருந்து ராஜாவாக உயர்த்தப்பட்ட தாவீது, ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பலவிதமான சூழ்நிலை அகப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுதும் அவர் வந்து தேவன் அவனை விடுவித்தார். அதனால தான் தாழ்மையிலே நம்ம நினைத்தவரை துதியுங்கள் என்று அந்த வசனம் வந்து எழுதப்படுது உங்களுக்கு. எல்லா சூழ்நிலையும் அவனோடு இருந்து தாவீதோடு இருந்தனால தான் அவர் வந்து இது இந்த மாதிரி இது அந்த காரியத்தை வந்து வந்து எழு எழுதியிருக்கிறார் உங்களுக்கு. நம்முடைய சத்துருக்கள் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. மாம்ச தேசமுள்ள யாவும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பரலோகத்தின் தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. மாம்ச தேகமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள். நமக்கு இன்னைக்கு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அதுவுமே it is God's doing. அந்த அதிசயத்தின் மூலமாக தான் நடக்குது உங்களுக்கு. ஆகாரம் கொடுக்கப்படுகிறது உங்களுக்கு. நம்ம நினச்சிட்டு இருக்கோம், நம்ம சம்பாதிச்சோம், நமக்கு வந்து சம்பாதிச்சு அதில் வந்து வாங்கி நம்ம சாப்பிட்றோம்னு சொல்லிட்டு, அந்த சம்பாதிக்கக்கூடிய எல்லா பலனையும் திறமையும் கொடுத்த தேவன் அவர் தான் உங்களுக்கு. அப்போ வந்து அதற்கும் அதற்கு கூட நாம் துதிக்க வேண்டிய ஆட்களாக இருக்கு உங்களுக்கு. அதனால தான் எல்லாவற்றிற்கும் நன்றி செலுத்தக்கூடிய ஒரு ஒருவராக நம்ம வாழும் பொழுது கர்த்தர் நம்மளை மேலும் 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 உயர்த்துவார் உங்களுக்கு. அப்போ அவரை அவருடைய ஞானத்தால் படைக்கப்பட்ட அனைத்து காரியங்களையும் பார்த்து நாம் துதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நமக்கு நாம் இருப்ப இப்போ இருக்கக்கூடிய அது எந்த எந்த சூழ்நிலைனாலும் சரி, இப்போ இருக்கக்கூடிய அந்த பொசிஷன், நீங்கள் வேலை ஸ்தலத்தில் வேலை பார்த்தாலும் சரி, ஒரு இடத்துல பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்க சூழ்நிலை எல்லாம் அவர் கொடுத்த ஈவாக இருக்கிறது. அவருடைய கிருபையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறதற்கு நாம் இருக்கிற வண்ணமாக அவரை துதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஜெபிப்போம். சோத்திரம் ஆண்டவரே, கர்த்தாவே, உம்மை துதிக்கக்கூடிய எத்தனையோ காரியங்கள் இந்த உலகத்தில் எங்கள் கண்களுக்கு முன்பாக நடந்து கொண்டிருக்கிற கர்த்தாவே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபை என்றும் உள்ளது என்று போடப்பட்டிருக்க கர்த்தாவே, கண்டினியூஸாக வித்தவுட் பிரேக்கிங் உம்முடைய கிருபை எங்கள் மேல் இருப்பதற்காக நன்றி கர்த்தாவே. உங்கள் கிருபையின் மூலமாக நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம் கர்த்தாவே. உம்மிடத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். கிருபையின் மூலமாக நீர் என்னோ எங்களோடு வாசம் பண்ணுகிறீர், எங்களோடு பேசுகிறீர், எங்களுக்கு உம்முடைய ஞானத்தை கொடுத்தீர் கர்த்தாவே. உம்முடைய ஞானத்தை பயன்படுத்தி கர்த்தாவே, நீர் செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் கர்த்தாவே. அதே ஞானத்தை நாங்களும் உபயோகித்திருப்பதற்காக நீர் கொடுத்த ஞானத்தை, உம்முடைய ஞானம், the God's wisdom is given to us, அதை நாங்கள் உணர்கிறோம் கர்த்தாவே. அதை பயன்படுத்தக்கூடிய ஆட்களாக நாங்கள் மாற, அதன் மூலமாக நோயிலிருந்து விடுதலை கிடைத்ததற்காக நன்றி. எங்களை தரித்திலிருந்து விடுதலை கிடைத்ததற்காக நன்றி. இப்பொழுது இருக்கை பார்க்கலாம் ஆயிரம் மடங்கு உயரப்போவதற்காக நன்றி. எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு செய்து முடித்ததற்காக நன்றி கர்த்தாவே. The finished work of Jesus, கிறிஸ்துவின் மூலமாக எங்களுக்கு கிடைத்த அனைத்து காரியங்களுக்காக நன்றி. அந்த ரட்சிப்புக்காக நன்றி. உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. ரா முழுவதும், பகல் முழுவதும், வாழ்க்கை முழுவதும் துதிப்பதற்காக பல காரியங்களை நீர் செய்து எங்கள் கண்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறீர். அதை துதிக்கிறவர்களாக இதை பார்த்து கொண்டிருக்கிற அனைவரும் மாறுவதற்காக நன்றி. நீர் அதிசயங்களை செய்ய போகிறீர். அவர்கள் விடுதலை பெற்றதற்காக நன்றி, நன்றி. ஆமேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன்.